يكذبك بعد بالدين؟ أليس الله بأحكم الحاكمين؟
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த நிகழ்ச்சியிலே திருக்குர்ஆன் ஓர் வாழும் அற்புதம் என்ற தலைப்பு எனக்கு தரப்பட்டிருக்கிறது. இந்த தலைப்பிற்கு செல்வதற்கு முன்னால் சில அடிப்படையான செய்திகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மனிதர்களுக்கு நல்வழி காட்டுவதற்காக மனிதர்களிலிருந்தே சிலரை இறைவன் தேர்வு செய்து தன்னுடைய தூதர்களாக அனுப்புகிறான். இப்படி அனுப்பப்பட்ட தூதர்கள் எல்லா வகையிலையும் மனிதர்களாகத்தான் இருந்தார்கள். அவர்கள் மனிதர்களிலே பிறந்த காரணத்தினால் மனிதர்களைப் போலவே அவர்கள் வாழ்ந்தார்கள், அவர்கள் உண்டார்கள், அவர்கள் பருகினார்கள், அவர்கள் குடும்ப வாழ்க்கையிலே ஈடுபட்டார்கள். மனிதர்களுக்கு ஏற்படுவது போன்ற இன்ப துன்பங்களை அவர்களும் அனுபவித்தார்கள், நோயுற்றார்கள். இப்படியெல்லாம் இருப்பதை பார்க்கக்கூடிய மனிதர்கள் அவங்களை அல்லாஹ்வுடைய தூதர் என்று நம்புவதற்கு சிரமப்பட்டார்கள். ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்றாரு, அதுக்கு வித்தியாசமா ஏதாவது இருக்கணும்ல. நம்மள மாதிரி சாப்பிடுறாரு, அல்லாஹ்வுடைய தூதருங்கிறாரு. நம்மள மாதிரியே குடிக்கிறாரு, அல்லாஹ்வுடைய தூதருங்கிறாரு. நம்மள மாதிரியே குடும்ப வாழ்க்கையில ஈடுபடுறாரு, அல்லாஹ்வுடைய தூதருங்கிறாரு. எப்படி நாங்க நம்புறது? அல்லாஹ் என்ன ஒரு தூதரா நியமிச்சதை எங்களை காட்டினானா? அல்ல நம்மளை கூப்பிட்டு நான் இவரை தூதரா நியமிச்சிருக்கேன்னு அல்லாஹ் சொன்னானா? சொல்லல. ஒவ்வொரு நபிமார்களையும் தூதர்களாக நியமித்தது அல்லாஹ்வுக்கு தெரியும், அந்த நபிமார்களுக்கு தெரியும். மக்களுக்கு தெரியுமா? தெரியாது. மக்கள் வந்து அவரை எப்படி இறை தூதர் நம்புறது? அப்ப எவன் வேண்டுமானா அல்லாஹ்வுடைய தூதர்னு போயிருவானே. எவனாவது ஒருத்தன் வந்து நான் தான் அல்லாஹ்வுடைய தூதர்னா நம்பிட முடியுமா? அப்ப மனிதர்களை இறைவன் தூதராக அனுப்பும் பொழுது வெறுங்கையோடு அனுப்ப மாட்டான். ஏன்? வெறுங்கையோடு அனுப்புனா மக்கள் நம்புவதற்கு சிரமப்படுவார்கள். இத Quran ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மாலிஹாதர் ரசூல், இவர் என்ன ரசூல்? யகுலு தாம வ யம்ஷி ஃபில் அஸ்வாக், இவர் உணவு உண்கிறார், கடை வீதிகளில் நடமாடுகிறார். இவர் என்ன ரசூல்? எங்களை மாதிரி தானே இருக்கிறாரு. அல்லாஹ்வுடைய தூதர்ங்கிறீங்க, கொஞ்சம் டிஃபரெண்டா இருக்க வேணாமா? அல்லாஹ்வுடைய தூதர்ங்கிறீங்க, எங்களிலிருந்து அவர் வேறுபட்டவராக இருக்க வேண்டாமா என்று அந்த மக்கள் கேட்டார்கள் என்று Quran ஏ சொல்கிறது. அப்ப மனிதர்களை தூதர்கள் என்று நம்புவதற்கு மனிதர்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கிற காரணத்தினால் அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, எந்த ஒரு நபியை அனுப்பி வைத்தாலும் நபி என்று நிரூபிக்கக்கூடிய சான்றுகளை கொடுத்து அனுப்புகிறான். ஆதாரம் இல்லாம நபி அனுப்ப மாட்டான். இல்லாட்டி எந்த கிறுக்கனாச்சும் வந்து நான் ஒரு அல்லாஹ்வுடைய ரசூல் ஏமாத்திட்டு போயிருவான் மக்களை. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் என்று யாரையாவது அல்லாஹ் நியமித்தால் என்ன செய்கிறான் என்றால், நீ இறை தூதர் என்பதற்கு இந்த வச்சுக்க அஞ்சு சான்றை வச்சுக்க, நீ பத்து ஆதாரத்தை வச்சுக்க, நீ ரெண்டு புரூஃப் வச்சுக்கன்னு சொல்லி அற்புதங்களை கொடுத்து அல்லாஹ் அனுப்புகிறான். அந்த ஆதாரம் தான் அற்புதம்ங்கிறது. அற்புதம்னா என்ன? ஒரு சாதாரண கைத்தடியா இருக்கக்கூடியது கீழே போட்டவன சீருகின்ற பாம்பாக, பாம்புனா பாம்பு மாதிரி அல்ல, பாம்பாகவே எந்த டெஸ்டுக்கு உட்படுத்தினாலும் பாம்பு தான் சொல்லுவான். எந்த விதமான அறிவியல் சோதனைக்கு அதை உள்ளாக்கினாலும் அது பாம்பாக இருக்கும் பொழுது பாம்பு தான். இப்படியான ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி காட்டும் பொழுது அவர் சொல்வார், தூதர் சொல்வார், இந்தாப்பா நான் உன்னைய மாதிரி மனுஷன் தான், உன்னைய மாதிரி சாப்பிடுறவன் தான், உன்னைய மாதிரி குடிக்கிறவன் தான், எல்லா வகையிலும் நீனு நானும் ஒண்ணுதான். ஆனா இறைவன் என்னை தூதர் நியமிச்சிருக்கான்ல, அதுக்கு அத்தாட்சியாக இதை தந்திருக்கான் பாரு, இது மாதிரி எவனுக்காவது செய்ய முடியுமான்னு பாரு, அல்லது இதை பொய்ன்னு உன்னால ப்ரூவ் பண்ண நிரூபிக்க இயலுமான்னு பாரு, உன்னை இதை உடைச்சு காட்டு, இல்லைன்னா இதை விட சிறந்ததை இதுக்கு நிகரானதை செஞ்சு காட்டு அப்படின்னு அந்த சான்றை போட்ட உடனே மக்கள் என்ன செய்வாங்க? சரிதானே, நம்மள மாதிரி தான் இருக்கிறாரு, ரெண்டு மூணு விஷயத்தை அதிசயமா செய்யறாரு, அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் நம்ம நம்பலாமா இவரை அப்படின்னு மக்கள் நம்புவதற்காகத்தான் நபிமார்களுக்கு என்ன செஞ்சா அல்லாஹ் அற்புதங்களை கொடுத்து கொடுத்து அனுப்பின. அற்புதம் இல்லாம ஒரு நபி அனுப்பல. அதுக்கான அற்புதம் மந்திரவாதி நினைச்சிடக்கூடாது. நினைச்சதெல்லாம் செய்வாருங்கிறது கிடையாது, நினைச்ச நேரத்துல எல்லாம் செய்வாருங்கிறது கிடையாது. எந்த ரெண்டை அல்லாஹ் கொடுத்தானோ அந்த ரெண்டை, எந்த அஞ்சை அல்லாஹ் கொடுத்தானோ அந்த அஞ்சை, எந்த பத்தை அல்லாஹ் கொடுத்தானோ அந்த பத்தை அல்லாஹ் சொல்ற நேரத்துல செஞ்சு காட்டுவார். அவ்வளவுதான் அற்புதத்தினுடைய அளவு. இந்த மாதிரி சில ஆதாரங்களை காட்டும் பொழுது மனிதர்களுக்கு நம்புவதற்கு எளிதாக இருக்கிறது. சரிதான், மனிதராக இருந்தாலும் மனிதனுக்கு அப்பாற்பட்ட சில காரியங்களை இவர் செய்யறாரு, அப்பனா அல்லாஹ்வுடைய தூதர் நம்ம நம்புறதுல என்ன தடை, ஏன் நம்ப கூடாது அப்படின்னு நம்பினார்கள். எல்லா நபிமார்களுக்கு இப்படியான ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தான். நம்ம சமுதாயத்தை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால், இப்ப நீங்க Islam த்துக்கு வந்தீங்களா, அற்புதத்தை பாத்தீங்களா? இல்ல. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்தாங்களே, அந்த காலத்தில் அற்புதத்தை பார்த்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று அந்த மக்களிடத்தில் சொல்லும் பொழுது அந்த மக்களும் நம்புறதுக்கு கஷ்டப்பட்டார்கள், அந்த மக்களும் நம்புவதற்கு சிரமப்பட்டார்கள். எப்படி உன்னை நம்புறது? நீ பொய் சொல்லல, எங்களுக்கு தெரியும், இதுவரைக்கும் உன்னுடைய கடந்த காலம் ரொம்ப சுத்தமா இருந்தது எங்களுக்கு தெரியும், நீ ரொம்ப தயால குணமுடையவராய் இருக்கிறாய் எங்களுக்கு தெரியும், நீ மக்களுக்கு பரோபகாரியா திகழ்கிறாய் எங்களுக்கு தெரியும், வாரி வாரி வழங்குகிறாய் எங்களுக்கு தெரியும், உன்னுடைய வாழ்க்கையில எந்த கரப்ஷன் கிடையாது எங்களுக்கு தெரியும். ஆனா தூதர்னு நம்ப இயலலையே, உன்னை எப்படி நாங்க அல்லாஹ் அல்லாஹ் உன்னைய தூதரா நியமிச்சான்னு சொல்லி நம்புறது கொஞ்சம் கஷ்டமா இருக்குதே அப்படின்னு அந்த மக்கள் நினைக்கும் பொழுது அல்லாஹ் என்ன செய்யறான்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கும் சில அற்புதங்களை கொடுக்கிறான். எப்படியான அற்புதம்? Quran கூட அந்த ஒன்று ரெண்டு அற்புதத்தை சொல்லி காட்டுகிறது. இக்தரபத்தி சாத்து வன்ஷக்கல் கமர், கியாம நாள் நெருங்கி விட்டது, சந்திரன் பிளந்து விட்டது அப்படின்னு Quran ல ஒரு சூரா இருக்கிறது. இது எதை சொல்லுது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல வந்து அல்லாஹ் உன்னை நியமிச்சாங்கிறீங்கள, அல்லாஹ் நியமிச்சதுக்கு ஆதாரத்தை கொண்டு வா. உன்னை அல்லாஹ் வந்து எங்கிட்ட சொல்லட்டும், இல்லைன்னா மலக்குகள் வந்து சொல்லட்டும், இல்லாட்டி உன் கூட ஒரு மலக்கு கூடவே தெரியட்டும், அப்ப நாங்க ஏத்துக்குருவோம். ஆதாரம் இல்லாம அல்லாஹ்வுடைய தூதர்னா நாங்க எப்படி ஏத்துக்குருவோம் என்று அவங்க கேட்டாங்க. அப்ப அல்லாஹ் என்ன பண்றான்? ஆகாயத்தில் இருந்த சந்திரனை அப்படி இரண்டாக பிளந்து அப்படி காட்டுகிறான். முழு சந்திரன் அறுத்து வைத்த ஆப்பிளை போல அப்படி ரெண்டாக பிளந்து நிக்கிற மாதிரி அந்த மக்களுக்கு தென்படுகிறது. அப்ப இந்த அற்புதத்தை பார்த்துவிட்டு இது இப்படி அவங்களுக்கு இந்த சந்திரன் எவ்வளவு பெருசுன்னு அந்த காலத்துல தெரியாது. அந்த காலத்து மக்களுக்கு ஏதோ சப்பாத்தி அளவுக்கு நினைச்சிருப்பாங்க, அவங்களா அவங்க பார்வையில் அப்படித்தானே இருக்கு. இப்பதான் அது பிரம்மாண்டமான ஒரு பெரிய கோள், துணை கோளுங்கிறது இப்ப தெரியும். அன்னைக்குள்ள மக்களுக்கு என்ன தெரியும்? ஏதோ ஒரு பெரிய ஒரு ரொட்டி மாதிரி இருக்குன்னு நினைச்சுக்கிட்டாங்க. இருந்தாலும் ரொட்டி ரெண்டு அறுத்து காட்டணும்ல. அப்ப ரொட்டி அப்படி ரெண்டு அறுத்து காட்டினா இங்கே உட்கார்ந்துகிட்ட அப்ப என்ன பண்றாங்க? இவர் இறை தூதருங்கிறாரு, இதை செய்யறேங்கிறாரு, ரெண்டா தெரியுது, அதனால நம்ம இறை தூதர் ஏத்துக்குருவோம். இப்படியான சில அற்புதங்கள். இந்த சந்திரன் பிளந்தது கூட Islam த்தின் அற்புதத்துல முக்கியமானதுங்க. இந்த சந்திரன் பிளந்ததை இன்றைய நவீன விஞ்ஞானம் வந்து நிரூபிச்சிருக்கிறது. சந்திரன் பிளந்ததற்கு பாத்தீங்களா, அதை கூட ஏதோ கதை நினைச்சிடக்கூடாது, கட்டுக்கதை விட்டுருப்பாங்க போல இருக்கு. சந்திரன் யார் நம்மளா பார்த்தோம், அந்த காலத்துல இருந்து எழுதி வச்சுக்கிறாங்க, இதை என்ன வேணாலும் எழுதலாமே அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. இதை ஏன் நினைக்க கூடாது? இந்த சந்திரன் மண்டலத்துல வந்து முத முதல்ல மனுஷன் இறங்குறான். முத முதல்ல இறங்கின மனுஷன் யாரு? ஆம்ஸ்ட்ராங் இறங்குறான். அமெரிக்காவிலிருந்து அனுப்பப்பட்ட ஓடத்தின் மூலம், விண்வெளி ஓடத்தின் மூலமாக ஆம்ஸ்ட்ராங் என்பவன் வந்து அந்த சந்திர மண்டலத்தில் இறங்குறான். இறங்கி சந்திரனை வந்து பெரிய பல கோணங்கள்ல புகைப்படம் எடுத்து அனுப்புகிறான். பல பல கோணத்துல பல சைஸா புகைப்படம் எடுத்து என்ன செய்யறான்? இங்க நாசாவுக்கு, அமெரிக்காவுடைய விண்வெளி ஆய்வு மையத்திற்கு அவன் அதை அனுப்புகிறான். அதுல ஒரு டைரக்ஷன்ல எடுத்த போட்டா ஒரு சந்திரன் எப்படி இருக்குன்னு கேட்டா, ஒரு ஆப்பிள ரெண்டு அறுத்துப்பட்டு மறுபடி சேர்த்துட்டோம்னு சொன்னா நடுவுல ஒரு கோடு இருக்கும்ல, அறுத்துட்டு இப்படி சேர்த்தா நடுவுல ஒரு கோடு மாதிரி தெரியும், சேர்த்த மாதிரி இருக்கு. கிட்ட வந்து பார்த்து பிச்சா தான் ரெண்டா தெரியும். அப்படி தூரத்துல பார்க்கும் பொழுது நடுவுல ஒரு கோடு மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி.